Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பச்சை பருப்புலேயும் இதை செய்யலாம். அந்த புட்டு பச்சை பருப்பையும் ஊற வச்சு அது தோலோடு செஞ்சோம்னா அதை விட இன்னும் அந்த ப்ரோட்டீன் நல்லாயிருக்கும். இப்போது என்கிட்ட இருக்கிறது பாசிப்பருப்பு தான் இருக்குது. நம்ம பாசிப்பருப்பை ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகுது. ஊற வச்சு இந்த மாதிரி அதிகமாக ஊற வைக்காதீங்க, 1 மணி நேரம். இதே அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போடலாம். கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன், ஒரு 200 தான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த 200 நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். பச்சை பயிறு இருந்தால் இதை விட இன்னும் புரோட்டீன் நல்லது. ரத்த சோகம் உள்ளவங்க, உடம்புல ரொம்ப எதிர்ப்பு சக்தி இரும்பு சத்து இல்லாதவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். பச்சை பயிறு வச்சுருந்தா பச்சை பயிரை ஊற வச்சு இதே மாதிரி செய்து அதே புட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க. எண்ணெய் இல்லாத பலகாரம் புட்டு. இதை நாம் நிறைய சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு 4 ஏலக்காய். நான் இதை போய் சன்னமாக அரைச்சிக்கணும் வந்துடுறேன் மிக்சியில். இப்படி நல்லா மஞ்சள் பாருங்கள். இதே தட்டு இருந்தால் தட்டுலேயும் ஊற்றிக்கலாம். நம்ம இதை மாதிரி கிண்ணம் இருந்தாலும் கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். தட்டு கொள்ளலைன்னா நம்ம கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் எண்ணெய் தடவி இருக்கிறேன். இந்த எண்ணெய் லேசாக தடவி இருக்கிறேன், அதிகமாகலாம் எண்ணெய் தடவக்கூடாது. இப்போ இதெல்லாம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஆவியில் இது நல்லா வேகணும். இட்லி குண்டானில் வச்சு நல்லா வேக வைக்கணும் அதை. இப்போ இதில் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ மூடிடலாம். அது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து காமிக்கிறேன். இப்போது இதை எடுத்து வந்துட்டேன். இட்லி தட்டிலேருந்து ஆறிடுத்து பாருங்கள், நல்லா ஆறி போச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வெட்டிக்கலாம், கேக்கு மாதிரி வெட்டிக்கலாம். இந்த மாதிரி வெட்டிக்கின்னு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டிக்கணும் வந்துடலாம். நல்லா ஆறிப்போச்சு. இதை அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டி சும்மா பல்ஸ் மூடில் போட்டாலே போதும், நமக்கு அந்த புட்டு பதத்துக்கு வந்துடும். பல்ஸ் மூடில் போட்டு தான் எடுத்து வரணும்.
பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துன்னு வரேன். மிக்சி இப்போ பல்ஸ் மூடில் ஓட்டிக்கின்னு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா புட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ தேங்காவை போட்டுக்கலாம் நம்ம. தேங்காய், வெள்ளை சர்க்கரை வேணாம், நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை வெல்லம் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இருக்கிற இதில் வந்து வெள்ளை சர்க்கரை போடுறதுக்கு பயமாக இருக்குது. வெல்லம் கூட போட்டுக்கலாம். நம்ம ஏலக்காய் போட்டு அதிலே ஆட்டிட்டோம். அதனால் நம்ம ஏலக்காய் போட தேவையில்லை. ஏலக்காய் பொடி. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலும் உடம்புக்கு முடியாதவங்க கூட இதை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து எல்லா இரும்பு சத்தும் அடங்கியிருக்குது. வலுவான ஒரு சத்து இதில் இருக்குது உடம்புக்கு. புரோட்டீன்னா இதில் தாங்க இருக்குது. நிறையா புரோட்டீன் இந்த பருப்பில் தான் புரோட்டீன் இருக்குது. இதை நல்லா பச்சை பயிரை எடுத்து கூட நம்ம முளைக்க வச்சு அதை அப்படியே சாப்பிட்லாம். இதில் இருக்கிற புரோட்டீன் எதுலேயுமே கிடையாது. புட்டு, பாசிப்பருப்பு புட்டு ரெடி ஆகிடுதுங்க. நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. ஆனால் அந்த பாசிப்பருப்பு இந்த பாசிப்பருப்பை விட பச்சை பருப்பு தான் நல்லா சூப்பராக இருக்கும். இதை விட அது நல்லா இருக்கும். அது ஏன்னா ஒரு 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும் அதை. இது 1 மணி நேரம் ஊறினா போதும். அந்த தோலோடு நம்ம செய்து சாப்பிடும்போது அந்த உளுந்து புட்டு மாதிரியே இதை சாப்பிட்டோம்னா அந்த உளுந்து புட்டு இடுப்புக்கு வலுவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து புரோட்டீன் இதில் நிறையா இருக்குது. இந்த புரோட்டீன் இதில் வந்து நிறையா இருக்கிறதுனால அந்த பச்சை பயிரை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் நம்ம விடவே கூடாது. எத்தனையோ விதத்தில் நம்ம இதை வந்து அவிச்சு சாப்பிட்லாம். அந்த பச்சை பயிராக எடுத்து வறுத்து கூட நம்ம பல் இருக்கிறவங்க அப்படியே சாப்பிட்டுக்கினே இருக்கலாம். மட மடன்னு பல் இதுவும் போகும் நம்மளுக்கு. இந்த பல் வெறின்னு சொல்லுவாங்க பாரு, அதை சாப்பிட்டாக்கா அது போகுன்னுவாங்களே, அதை மாதிரி. அடுத்தது அதுவே நம்ம ஒரு சுசியம் கூட செய்யலாம் அதில். அந்த மாதிரி எதை வேணாலும் நம்ம செய்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது இதில் இரும்பு சத்து நம்மளுக்கு நிறையா இருக்குது. நம்ம உடம்புக்கு சோர்வு இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்கிற உடம்பா இருக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள்.